ராஜ்நாத் சிங் சொல்றார், ஒயிட் காலர் பயங்கரவாதம் தலை தூக்குகிறது அப்படின்னு இந்த நாட்டில் உள்ள எல்லா முஸ்லிம்களையும் குறை சொல்லக்கூடிய விதமாக இந்த நாட்டில் படித்து வருகிற நம் சமூகத்து இளைஞர்கள் அத்தனை பேரையும், டாக்டர் படிச்சுட்டு வெளியே வர்றான்ல, அவன் அத்தனை பேரையும் சந்தேகிக்கக்கூடிய விதத்தில் பயங்கரவாதியாக சித்தரிக்கக்கூடிய வகையில விமர்சனம் பண்றார். மாலேகான் குண்டுவெடிப்பு குற்றம் சாட்டப்பட்ட நபர் யார்? அந்த குண்டுவெடிப்புக்கு பொறுப்பேற்ற நபர் யார்? பிரக்யா சிங் தாக்கூர் என்கிற ஒரு பெண் துறவி, ஒரு சாமியார், பெண் சாமியார். ஊபி முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை போல அவரும் ஒரு பெண் சாமியார். அப்ப இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதை பார்த்துட்டு, ஆஹா, சாமியார்கள் கையில வெடிகுண்டு இருக்கலாமா? சாமியார்கள் எல்லாம் இப்படி பயங்கரவாதிகளாக மாறலாமா? காவி உடை தரித்து அமைதியை பரப்ப வேண்டிய நபர்கள் வெடிகுண்டை வெடிக்க செய்து பயங்கரவாத செயலில் ஈடுபடலாமா? எனக்கு கவலையாக உள்ளது. எவனாவது ஒருத்தன் சொன்னானா? அப்ப அவர்கள் செய்தால் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்குவது, அது ஒரு சம்பவமே இல்லைன்னு சொல்றது. அதுவே முஸ்லிம்களில் பெயர் தாங்கிய முஸ்லிம் எவன் செய்து விட்டாலும் இந்த நாட்டில் உள்ள எல்லா முஸ்லிம்களையும் குற்றவாளி கூண்டில் நிறுத்துவது. இதைத்தானே இவர்கள் தந்திரமாக அன்று தொட்டு இன்று வரையிலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிற இப்பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் மதவாதத்தால் சீரழிந்த இந்தியா என்கிற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சொற்ப நேரத்தில் இது குறித்த சில முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளை மாத்திரம் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறோம். வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நமது இந்தியாவின் உயிர் நாடி. இங்கு வாழ்கிற மக்கள் மதத்தால், மொழியால், இனத்தால் வேறுபட்டிருந்தாலும் இந்தியர் என்கிற உணர்வோடு, ஒற்றுமை உணர்வோடு நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். மிக குறிப்பாக ஆங்கிலேயர் நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் நமக்கு மத்தியில் காணப்பட்ட இத்தகைய வேற்றுமைகளை எல்லாம் ஓரங்கட்டிவிட்டு அனைவரும் மத வேறுபாடுகளை களைந்து மதத்தின் அடிப்படையில் தலைவரை தேர்வு செய்யாமல் இந்த தேசத்தின் மீதான பற்றின் அடிப்படையில் தலைவரை தேர்வு செய்து அவர்கள் பின்னால் அணிவகுத்து நின்றோம். காந்திக்கு பின்னால் பல முஸ்லிம்கள் இருந்தார்கள். காந்தி சொன்ன வழியில் தமது போராட்ட வடிவங்களை முன்னெடுத்தார்கள். நேதாஜியின் தலைமையேற்று பல முஸ்லிம்கள் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டார்கள். அதுபோலவே திப்பு சுல்தான் படையில் ஏராளமான முஸ்லிம் அல்லாதவர்கள், இந்துக்கள் அந்த அவருடைய படையில் தளபதிகளாக இருந்தார்கள், போர் வீரர்களாக இருந்தார்கள். இந்த நாட்டை ஆண்ட முஸ்லிம் மன்னர்கள் அவர்களின் ஆட்சி காலத்தில் அவர்களின் கீழ் அதிகாரிகளாக பல்வேறு பொறுப்புகளை முஸ்லிம் அல்லாத இந்து மக்கள் வகித்தார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, மத வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு இந்த தேசத்தின் விடுதலை என்கிற ஒற்றை உணர்வில் முஸ்லிம்கள், இந்துக்கள் அனைவரும் நாம் ஒன்றுபட்ட காலம் அந்த காலம். ஆனால் அதற்கு பிறகு நாடு சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு முஸ்லிம்களையும் இந்து மக்களையும் பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சியை கையில் எடுத்து விட்டார்கள். மதவாதம் கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்க ஆரம்பித்தது. சரியாக பிரிவினை ஏற்பட்டதற்கு பிறகு அந்த பிரிவினையின் பழியை முஸ்லிம்கள் மீது சுமத்தி நாடெங்கிலும் முஸ்லிம்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை திட்டமிட்டு RSS கும்பல், சங் பரிவார கும்பல் முன்னெடுத்தது. எப்படியேனும் முஸ்லிம்களை இந்த நாட்டை விட்டு விரட்டி அடித்து விட வேண்டும், இந்த இந்தியா என்கிற முழு நாடும் இந்துக்களாக நமக்கு மட்டுமே சொந்தம் என்கிற கற்பனை உலகத்தில் சங் பரிவார கும்பல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு வெகுஜன இந்து மக்கள் ஆதரவை வழங்கவில்லை. வெகுஜன இந்து மக்கள் அந்த கருத்தியலின் பின்னால் அணிதிரண்டு நிற்கவில்லை. அவர்கள் ஒரு தாய் பிள்ளைகளாக சகோதரத்துவ உணர்வோடுதான் இந்த நாட்டில் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஒற்றுமை சங் பரிவார கும்பல்களுக்கு கண்ணை உறுத்த ஆரம்பிக்கின்ற பொழுது நம்மை பிரிக்க முற்படுகிறார்கள். ஆகையினால் முஸ்லிம்களை எப்படியேனும் வெறுத்து ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும் என்கிற நப்பாசையில் பல்வேறு வெறுப்பு பிரச்சாரம், குறிப்பாக பிஜேபி ஆட்சி பொறுப்பில் வந்ததற்கு பிறகு மதவாதம் தலை தூக்க ஆரம்பித்து நாடு நாசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மதவாதம். இவர்கள் சாமானிய இந்து மக்களை, வெகுஜன இந்து மக்களை எப்படி தயார்படுத்துகிறார்கள் என்றால், முஸ்லிம்களா நீ ஜாக்கிரதையாக இருந்து கொள், அவர்களால் உனக்கு ஆபத்து, முஸ்லிம்கள் எல்லோரும் பயங்கரவாதிகள், தாடி வைத்திருந்தால் குல்லா போட்டிருந்தால் அவர் பயங்கரவாதியாகத்தான் இருப்பார், ஒரு முஸ்லிம் பெண்மணி புர்கா போட்டிருந்தால் அவள் குண்டு வைக்கக்கூடிய பயங்கரவாதியாக இருப்பாள், இந்த முஸ்லிம்கள் மூலம் இந்து மக்களாகிய உங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து வரும், அவர்கள் விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். ஒரு கற்பனை அச்சத்தை அவர்கள் மக்கள் மத்தியில் விதைக்கிறார்கள். முஸ்லிம்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல ஈடுபடாதீங்க. இதுவெல்லாம் ஆங்கிலேய நம்மை அடிமைப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் இந்த வேற்றுமை இருந்ததா? முஸ்லிம் இந்து பார்த்தா நம்ம தலைவர் பின்னால் அணிதிரண்டு நின்றோம். முஸ்லிம் இந்து என்று பார்த்தா நமக்கான தலைவரை நாம் தேர்வு செய்தோம். முஸ்லிம் இந்து என்று பார்த்தா இந்த நாட்டிற்காக நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய ரத்தங்களை சிந்தினார்கள். அந்த பார்வை பெரிதிலும் இல்லாமல் இருந்த பொழுது இப்போது அதிகம் அதிகமாக நாடெங்கிலும் இந்த வன்ம விஷத்தை தூவி விட்டார்கள். முஸ்லிமா குடுக்கல் வாங்கல ஈடுபடாத, அவனோட வியாபாரம் பண்ணாத, அவன்கிட்ட பொருள் வாங்காத. இவர்கள் இந்த விஷத்தை தூவியதின் விளைவு வட மாநிலங்கள்ல அப்படியான வெறி பிடித்து பல பேர் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருத்த இணையதளத்திலே போடுறான், ஆன்லைன்ல உணவு ஆர்டர் பண்ணிருக்கிறான் ஜொமோட்டோல. அந்த உணவை கொண்டு வரக்கூடியவர் யார் என்பது பேர்ல காட்டும், பாய் பேர் வருது, முஸ்லிம் பேர். உடனே அவன் சொல்றான், முஸ்லிம் சாப்பாடு கொண்டு வந்தா அவன்கிட்ட நான் வாங்க மாட்டேன், ஆகவே அந்த ஆர்டரை நான் கேன்சல் செய்து விட்டேன். அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பெருமிதத்தோடு சமூக வலைதளத்தில் ட்விட்டரில் அதை பதிவு செய்கிறான்.
பார்த்தீர்களா? நான் சொமோட்டோவில் உணவு ஆர்டர் செய்தேன். அதை ஒரு முஸ்லிம் பாய் கொண்டு வந்த, ஒரு முல்லா கொண்டு வந்தார், ஒரு முஸ்லிம் கொண்டு வந்தார். அதை தெரிந்ததும் நான் கேன்சல் செய்து விட்டேன். அப்ப சொமோட்டோ நிறுவனம் அவனுக்கு பதிலடி கொடுத்தது. உணவில் மதம் இல்லை, நாங்கள் அத்தகைய வேறுபாட்டை பார்ப்பதில்லை, நீங்கள் செய்வது தவறு என்று அந்த உணவு நிறுவனமே பதிலடியை கொடுத்தது. அப்படின்னா எந்த அளவுக்கு இவர்கள் வடமாநிலத்தில் உள்ளவர்களை கிறுக்கர்களாக, பைத்தியர்களாக, மதவெறி பிடித்தவர்களாக உருமாற்றி வைத்திருக்கிறார்கள். சாப்பாடு ஒரு முஸ்லீம் கொண்டு வந்தா வாங்க மாட்டானா? அப்ப இவன் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறான். அவன்கிட்ட சொல்லப்படுது, லோகோ பைலட் ட்ரெயின் ஓட்டக்கூடிய ஒரு முஸ்லீம் கீழே பாலத்துல குதிச்சு செத்து போயிடுவான். நம்ம விமானத்துல பறந்துகிட்டு இருக்கிறான், பைலட் பேரு முஸ்லீம் கஃபீல் கான் அப்படின்னு சொல்லப்படுது. கஃபீல் கானா பாயா, அவர் விமானம் ஓட்டினா நான் இருக்க மாட்டேன், எக்ஸிட் எமர்ஜென்சி எக்ஸிட்டை துறங்க, இப்பவே நான் கீழே விழுந்து கடல்ல விழுந்து செத்து போறேன், செத்து போ. என்ன ஒரு வெறுப்பு பாருங்க. எந்த அளவிற்கு மூளை இல்லாதவர்களாக முஸ்லிம்கள் என்றாலே வெறுப்பை விதைக்கக்கூடியவர்களாக மாற்றுகிறார்கள். இப்ப சமீபத்தில் இந்தி நடிகர் ஷாருக் கான அவர் ஒரு தேச விரோதி, எல்லா முஸ்லிம்களையும் சொல்வார்கள். அந்த பகுதியில் உள்ள நடிகர்கள், சாமானிய மக்கள் எல்லோரையும் இந்த முத்திரையில் குத்துவார்கள். இப்போது ஷாருக் கான் மீது தேச விரோதி என்கிற முத்திரையை குத்துவதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர் ஒரு கிரிக்கெட் அணி நடத்துறாரு. அந்த அணிக்காக வங்கதேசத்தை சார்ந்த ஒரு முஸ்லிம் வீரரை தேர்வு செய்து விட்டார். பார்த்தீர்களா? இந்தியாவில் நடைபெறக்கூடிய கிரிக்கெட் விளையாட்டு போட்டியின் போது வங்கதேசத்தை சார்ந்த ஒரு முஸ்லிம் விளையாடலாமா? அவரை ஷாருக் கான் போன்ற நடிகர் தன்னுடைய அணிக்கு விலை பேசி தேர்வு செய்கிறார் என்றால் இவர் ஒரு தேச விரோதி. கிரிக்கெட்ல பாகிஸ்தான்காரனை எடுத்துட்டா தேச விரோதி, பங்களாதேஷ்காரனை எடுத்து விட்டால் தேச விரோதி. அப்படின்னா நம்ம ஜிஏ என்னன்னு சொல்றது? வங்கதேசத்துல பிரச்சனை ஏற்பட்டு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இப்ப தஞ்சம் அடைந்திருப்பதே இந்தியாவில் தான். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருப்பதே நம்முடைய மோடிஜி தான். வங்கதேசத்தை சார்ந்த ஒரு வீரர் ஷாருக் கான் அணியில், கிரிக்கெட் அணியில் விளையாடுவதால் அவர் தேச துரோகி என்று சொன்னால், வங்கதேசத்தை சார்ந்த பெயரளவில் முஸ்லிமான முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிற நம்முடைய மோடிஜி யாரு? அவர் தேச துரோகி ஆகிவிட மாட்டாரா? இவங்க கணக்கு புள்ள இப்படித்தாங்க. இவர்கள் மத வெறுப்பை பரப்புவது எல்லாமே குருட்டாம்போக்கில் இஷ்டத்திற்கு பாரபட்சமான பார்வையில் மத வெறுப்பை பரப்புவார்கள். மதம் மாற்றி திருமணம் செய்யக்கூடிய நிகழ்வு எல்லா சமூகத்திலுமே நடக்குது.
முஸ்லிம் இந்துவை கல்யாணம் பண்றாங்க, இந்து முஸ்லிம கல்யாணம் பண்றாங்க, கிறிஸ்தவரை கல்யாணம் பண்றாங்க. அது சரியா தவறா என்கிற விவாதத்திற்கு அப்பாற்பட்டு நம்முடைய நாட்டில் சர்வசாதாரணமாக நடைபெறக்கூடிய ஒன்று. ஏன் நமது ஊரிலேயே அப்படி பல நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது. ஆனா வேறு எந்த சமூகத்திலிருந்தும் மதம் மாற்றி திருமணம் செய்தால் அதற்கு எந்த முத்திரையும் குத்தப்படுவதில்லை. ஒரு முஸ்லிம் ஆண் முஸ்லிம் அல்லாத பெண்ணை திருமணம் செய்துவிட்டால் அதற்கு மாத்திரம் நம்முடைய நாட்டில் லவ் ஜிஹாத் என்கிற முத்திரை குத்தப்படுகிறது. இது மத வெறுப்பை தவிர்த்து வேற என்ன? அப்பட்டமான தெல்ல தெளிவான அருவருக்கத்தக்க மதவெறுப்பு என்பதை தவிர்த்து இதற்கு வேறு பெயர் இல்லை. சரி, எவ்வளவு கிறுக்கன் சொல்றான்னா பிரச்சனை இல்லை. நீதிமன்றத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். நீதிமன்றத்தில் லவ் ஜிஹாத் என்கிற இந்த வார்த்தையை RSS Sangh பரிவார கும்பல் கற்பனையின் பேரில் எந்த ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்களோ இந்த சொற்பிரயோகத்தை நீதிமன்றம் பயன்படுத்துகிறது. அப்படின்னா இந்த நாட்டில் உள்ள முஸ்லிம்களை என்னவென்று நினைக்கிறார்கள்? இவர்கள் என்ன பழிகளை வேண்டுமானாலும் சொல்வார்கள், எந்த பழியையும் சுமத்துவார்கள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு தலையாட்டி கொண்டு நாம் செல்ல வேண்டுமா? அந்த பழிகளுக்கு ஜனநாயக பூர்வமாக எதிர்வினையாற்றக்கூடிய கடமை நமக்கு இல்லையா? எல்லா பழியும் நம்ம மேல. மதம் மாத்துறாங்க, மதம் மாறுறது அவன் அவனுடைய விருப்பம், உரிமை. நமது அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 19 அவன் விரும்பிய மதத்தை தேர்வு செய்யக்கூடிய பிரிவு 25, பிரிவு 26, அவனவனுக்குன்னு சுயமான ஒரு கருத்து இருக்குது. தன்னுடைய கருத்தை தன்னுடைய மதத்தை தேர்வு செய்யக்கூடிய உரிமை இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற, வழங்கி உறுதி செய்திருக்கிற உரிமையை இவர்கள் பறிக்கிறார்கள். மதம் மாத்துறாங்க, அதை செய்கிறார்கள், இதை செய்கிறார்கள். எங்க பார்த்தாலும் வெறுப்பு. பாய்மார்கள் முஸ்லிம்கள் எண்ணிக்கை இந்தியாவில் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இவங்களுக்கு கவலை. எப்படி அதிகரிக்குதா? ஒவ்வொரு முஸ்லிமும் 4 4 பெண்களை திருமணம் செய்கிறார்கள். நீ பாத்தியா? நீயா கல்யாணம் பண்ணி வச்ச? நீயா எங்களுக்கு துவா ஓதுன, பாரக்கல்லாஹு லக்க நீயா ஓதுன? 4 கல்யாணம் பண்றாங்க. சரிப்பா, வேற என்ன? ஒவ்வொரு மனைவியின் மூலமா 10 10 பிள்ளையை பெற்றெடுக்கிறார்கள். அப்ப ஒரு மனைவிக்கு 10, மொத்தம் 4 மனைவி, 40 பிள்ளை. இவன் அப்படி நினைக்கிறான், அப்படி ஒரு கட்டமைக்கிறான். முஸ்லிம் அல்லாதவர்கள் வெகுஜன இந்து மக்கள் முஸ்லிமை பார்க்கின்ற பொழுது, அப்பாயா இவருக்கு 4 மனைவி, சாஹிப் இவருக்கு 4 மனைவி, குறைஞ்சது ஒரு மனைவிக்கு 10 பிள்ளை. இப்ப கிட்டத்தட்ட ஒரு 38 ரீச் பண்ணியிருப்பார். அவனா ஒரு கற்பனையை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் வன்மத்தை பரப்புகிறார்கள். ஏன் இந்த வன்மத்தை பரப்ப வேண்டும்? எதற்காக இப்படி இந்த நாட்டில் முஸ்லிம்கள் மீது திட்டமிட்டு வன்மத்தை பரப்பி மத வெறுப்பை விதைத்து இந்த நாட்டை நாசப்படுத்துவதற்கு என்ன வெளியோ அதை செய்கிறார்கள். ராஜ்நாத் சிங் சமீபத்தில் சொல்றாரு, டெல்லியில ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. ஒரு பயங்கரவாதி கார் வெடித்து, அது காரில் உள்ள மருந்து வெடித்து செத்து போயிட்டான்.
அவன் மருத்துவர் என்கிற ஒரு பெயர் வருகிறது. உடனே ராஜ்நாத் சிங் சொல்றார், இந்தியாவில் ஒயிட் காலர் பயங்கரவாதம் தலை தூக்குகிறது. படித்துக் கொண்டே மருத்துவர் என்று படித்துக் கொண்டே பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடிய நிலைமை இந்தியாவில் அதிகரிக்கிறது. கையில் மருந்துகளும் ஊசிகளும் வைத்திருக்க வேண்டிய ஒருவர் பயங்கரவாதியாக மாறலாமா, வெடிகுண்டை வைத்திருக்கலாமா அப்படின்னு இந்த நாட்டில் உள்ள எல்லா முஸ்லிம்களையும் குறை சொல்லக்கூடிய விதமாக இந்த நாட்டில் படித்து வருகிற நம் சமூகத்து இளைஞர்கள் அத்தனை பேரையும், டாக்டர் படிச்சுட்டு வெளியே வர்றான்ல, அவன் அத்தனை பேரையும் சந்தேகிக்கக்கூடிய விதத்தில் பயங்கரவாதியாக சித்தரிக்கக்கூடிய வகையில விமர்சனம் பண்றார். இதே ராஜ்நாத் சிங் கவலையா இருக்கான், டாக்டர்லாம் பயங்கரவாதியா மாறுறாங்க, எந்த டாக்டரை நம்புறதுனே பயமா இருக்கு, ஒயிட் காலர் பயங்கரவாதம் தலை தூக்குகிறது, எனக்கு மிகுந்த கவலையாக இருக்கிறது. இப்படி கவலைப்படக்கூடிய ராஜ்நாத் சிங் கடந்த காலங்கள்ல வெவ்வேறு பயங்கரவாத சம்பவங்கள் நடைபெற்ற பொழுது தன்னுடைய இதே கவலையை தெரிவித்தாரா? மாலேகான் குண்டுவெடிப்பு, அந்த குண்டுவெடிப்பில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் யார்? அந்த குண்டுவெடிப்புக்கு பொறுப்பேற்ற நபர் யார்? பிரக்யா சிங் தாக்கூர் என்கிற ஒரு பெண் துறவி, ஒரு சாமியார், பெண் சாமியார். ஊபி முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை போல அவரும் ஒரு பெண் சாமியார். அப்ப இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதை பார்த்துட்டு, ஆஹா சாமியார்கள் கையில வெடிகுண்டு இருக்கலாமா சொன்னாரா? சாமியார்கள் எல்லாம் இப்படி பயங்கரவாதிகளாக மாறலாமா? காவி உடை தரித்து அமைதியை பரப்ப வேண்டிய நபர்கள் வெடிகுண்டை வெடிக்க செய்து பயங்கரவாத செயலில் ஈடுபடலாமா? எனக்கு கவலையாக உள்ளது. எவனாவது ஒருத்தன் சொன்னானா? அப்ப அவர்கள் செய்தால் அதை தனிமைப்படுத்துவது, ஒன்றுமில்லாமல் ஆக்குவது, அது ஒரு சம்பவமே இல்லைன்னு சொல்றது. அதுவே முஸ்லிம்களில் பெயர் தாங்கிய முஸ்லிம் எவன் செய்துவிட்டாலும் இந்த நாட்டில் உள்ள எல்லா முஸ்லிம்களையும் குற்றவாளி கூண்டில் நிறுத்துவது. இதைத்தானே இவர்கள் தந்திரமாக அன்று தொட்டு இன்று வரையிலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நீ இந்த டாக்டருக்கு கவலைப்படுறா, இது மாதிரி எந்தெந்த சம்பவத்துக்கு நீ கவலைப்பட்ட? பிரக்யா சிங் தாக்கூருக்கு கவலைப்பட்டியா? கோவில் கருவறையில ஆசிஃபா என்கிற ஒரு சிறுமியை பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கி கொலை செய்தானே, ஐயோ கோவில் கருவறையில் இந்த செயலா, நெஞ்சு வலிக்கின்றது, இப்படியெல்லாம் குற்ற செயலில் ஈடுபடலாமா? பொங்கி எழுந்தார்களா? அப்ப இவர்களுக்கு உண்மையில் ஆன்மீகம் பக்தி அதுவெல்லாம் கிடையாது, மத வெறுப்பு. உள்ளத்திலும் சிந்தனையிலும் மத வெறுப்பு நிரம்பி வழிகிறது. தங்களுடைய சிந்தனையில் உள்ள மத வெறுப்பை நாடெங்கிலும் பரப்பி இந்த நாட்டை சுடுகாடாக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்குத்தான் என்னென்ன வாய்ப்பு இருக்கோ எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்த பார்க்கிறார்கள்.
வந்தே மாதரம் இவ்வளவு காலமா இல்லாம திடீர்னு மோடிஜி பார்லிமெண்ட்ல வந்தே மாதத்தை பத்தி நம்ம விவாதம் பண்ணணும், அதை பத்தி விவாதம் பண்ணணும்னு எவன் கேட்டான்? 10 மணி நேரம் வேலை வெட்டி இல்லாம விவாதம் பண்ணியிருக்கிறாங்க. வந்தே மாதரம் பாடலை பற்றி அதனுடைய 150வது ஆண்டு என்று சொல்லி 10 மணி நேரம் வேலை வெட்டி இல்லாம அதை பத்தி விவாதம். அப்ப பிரியங்கா காந்தி தெளிவா சொன்னாங்க, நீ எந்த தலைப்பையும் விவாதம் பண்ணுங்க, அதை முடிச்சதுக்கு அப்புறம் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுவீர்களா? இந்த ஒரே கேள்வி. 10 மணி நேரம் வந்தே மாதத்தை பத்தி பேசணுமா? நமது நாட்டில் வேலை வாய்ப்பு இன்மையால் இளைஞர்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்களே, அதை பற்றி பேச வேண்டுமா? விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கிறது, அதை கட்டுப்படுத்த தவறிய நிர்வாக திறனற்ற ஆட்சி முறையை பற்றி பேச வேண்டுமா? ஒரு காலத்தில் இந்தியர் என்றால் வெளிநாட்டில் மதிப்பு. இன்றைக்கு இந்தியாவில் சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய தாக்குதல்களால் வெளிநாட்டில் இந்தியன் என்று சொல்வதற்கு அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கிறாங்க. இந்த ஆண்டின் துவக்கத்திலேயும், கழிஞ்சாண்டு இறுதி, இந்த ஆண்டின் துவக்கம் 25ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக வட மாநிலங்களில் கிறிஸ்தவர்களை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள். அவர்களின் தேவாலயங்களுக்குள்ளே புகுந்து கிறிஸ்தவர்களை அடித்து துவம்சம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் வழிபாட்டுக்குரிய பொருட்களை உடைத்து எறிந்திருக்கிறார்கள். ஒரு கிராமப்புற பெண்மணி அவள் நம்பிக்கையின்படி சிலுவையை ஒரு பலூனாக செய்து கிறிஸ்துமஸ் தாத்தாவை பலூனாக செய்து விற்பனை செய்கிறாள். சங் பரிவார கும்பலை சார்ந்தவன் காரில் இருந்து கீழே இறங்குகிறான், அந்த பலூன்களை உடைக்கின்றான். அந்த பெண்ணை மிரட்டி நீ இங்கே வியாபாரம் செய்யக்கூடாது, கிளம்பு என்று விரட்டி அடிக்கிறான். இதெல்லாம் வெளிநாட்டில் உள்ளவன் பார்த்தா சிரிப்பானா? அதுவும் மேலை நாடுகளில் பலரும் கிறிஸ்தவ மதத்தை தங்கள் நாட்டின் மதமாக அறிவித்துக் கொண்டவர்கள். உலக அளவில் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். பார்த்து கொந்தளிக்கிறாங்க அவன். இந்தியாவில் இப்படியா? நம்முடைய இயேசுவை அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரை நாம் மதிக்கின்றோம், புகழ்கின்றோம். அவருக்கான ஒரு கொண்டாட்டத்தை வெளிப்படுத்துவதற்குரிய சுதந்திரம் உரிமை நமக்கு இல்லையா? அவன் கொந்தளிக்கிறான். மோடிஜியை பற்றி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்றார், மோடிஜிக்கு தெரியும் நான் மகிழ்ச்சியா இல்லை, அதுக்கு என்னவா, என்னை மகிழ்ச்சி படுத்த வேண்டும், இல்லாவிட்டால் நடப்பதே வேறு. மோடிஜி போய் தான் ட்ரம்ப் கிச்சு கிச்சு மூட்டன் போல. நான் மகிழ்ச்சியாக இல்லை என்பது மோடிக்கு தெரியும், என்னை மகிழ்ச்சி படுத்த வேண்டும், இல்லாவிட்டால் வேறு அப்படிங்கிற அளவுல பாருங்க எந்த அளவுக்கு நம்ம இந்தியாவை இந்திய மக்களை கொண்டு வந்து நிறுத்திட்டான். ட்ரம்புக்கு கிச்சு கிச்சு மூட்டுறதுலாம் நமக்கு வேலையா?
ஒரு நாட்டின் அதிபர் நமது நாட்டின் விவகாரத்தில் தலையிடுகிறார்கள். நமது நாட்டின் பிரதமரை, அவருடைய கொள்கையில் நமக்கு பல்வேறு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனா பகிரங்கமா வெளிப்படையா என்ன நீங்க சந்தோஷப்படுத்துங்க, இல்லாட்டி நான் பல்வேறு வரி விதிப்புகளை விதிப்பேன் என்று சொல்கிறார் என்றால் எந்த அளவு கொண்டு வந்து விட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நமது நாட்டில் இந்த மதவாதம் தலை தூக்குவதை உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளும் கவனிக்கின்றது. வெறுப்பு பேச்சுக்கள் இந்தியாவில் அதிகரித்து விட்டது. அத்தனை ஆணையங்களும் அமைப்புகளும் கருத்துக்களை தெரிவிக்கின்றது புள்ளி விபரத்தோடு. நாட்டின் உயரிய பொறுப்பில் உள்ளவர்கள் எல்லாம் இத்தகைய மதவாத பேச்சுக்களை கண்டுகொள்ளாமல் புறக்கணிப்பது உள்ளபடியே வேதனை அளிக்கின்றது. இதைவிட மேலாக இந்த நாட்டில் வாழ்கிற சிறுபான்மையின சமுதாய மக்களின் உரிமையை காப்பதற்காக, இந்த நாட்டில் பாதிக்கப்படுகிற மக்களின் குரல்களை ஒலிப்பதற்காக அமைக்கப்பட்ட நீதிமன்ற நிர்வாகம் சிறுபான்மை சமுதாய மக்களின் உரிமை ஒவ்வொன்றாக பறிக்கப்படுவதை வேடிக்கை பார்க்கிறார்கள். பல நேரங்களில் அவர்களே நமது உரிமை பறிப்பதற்கு துணை போகிறார்கள். இது என்ன கொடுமை! எல்லா வகையிலையும் எங்களுடைய உரிமையை நீங்கள் பறித்துக் கொண்டே இருப்பீர்களே, ஆனால் நாங்கள் இந்த நாட்டின் மக்கள் இல்லையா? உள்ளபடியே நீதிமன்றங்களின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் மிகுந்த வருத்தமும் இருக்கிறது. அண்மை காலமாக நீதிமன்றம் அளிக்கக்கூடிய எந்த தீர்ப்பும் சட்டத்திற்கு உட்பட்ட தீர்ப்பாக இல்லை. முஸ்லிம்களின் விவகாரத்தில் மத்த மத்த விவகாரங்களை பத்தி நம்ம பேசல. நமது விவகாரம் என்று வரும் பொழுது, சிறுபான்மை சமுதாய விவகாரம் என்று வரும் பொழுது வேறுபட்ட பார்வையை முன்வைக்கிறாங்க. ஹிஜாபுக்கு வழக்கு என்ன வருது? ஹிஜாபுக்கு தடை விதிக்கிறாங்க. ஹிஜாபு போடுவது, தலைமுக்காடு போடுவது எங்களுடைய உரிமை, இதை நிலைநாட்டி தாங்க அப்படி நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றம் சட்ட புத்தகங்களை புரட்ட வேண்டிய நீதிமன்றம் குர்ஆனின் பக்கங்களை புரட்டுகிறது. நமது உரிமையை நிலைநாட்டுவதற்கு புரட்டினால் கூட சரி, நமது உரிமையை நம்மிடமிருந்து பறிப்பதற்கு புரட்டுகிறார்கள். புரட்டி பார்த்துட்டு சொல்றாரு, உங்க குர்ஆன்ல தலைமுக்காடு போடுறது ஃபர்லா இல்லையே, ஃபர்லு இல்லையா, கட்டாயம் இல்லையா? நீங்க மார்க்க மத குருவா? ஃபர்லு, சுன்னத்து, முஸ்தஹப்பு, எது ஃபர்லு, எது கட்டாயம், எது கட்டாயம் இல்லை அதையா உங்ககிட்ட வந்து கேட்டோம். இந்த நீதிபதிகளிடம் நாங்கள் வந்து கேட்டது என்ன? தலைமுக்காடு போடுவது மார்க்க கடமையா இல்லையா என்று கேட்கவில்லை. அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு அந்த உரிமையை வழங்கி இருக்கிறதா இல்லையா, இதைத்தான் கேட்டோம். ஆனா நீதிபதி சொல்றாரு, உங்களுக்கு கட்டாயமே இல்லையே, அதனால நீங்க தலைமுக்காடு போடக்கூடாது. அதுல பாபர் மஸ்ஜித் பள்ளிவாசல் பிரச்சனை இல்லை. என்ன, பள்ளிவாசல் இடிச்சிட்டாங்க, அநியாயம் பண்ணிட்டாங்க, எங்க நிலத்தை எங்களுக்கு தாங்கன்னு போய் நின்னா அப்போ மார்க்க சட்டம். உங்களுக்கு ஹதீசுகள்ல யார் உங்க ஹதீஸ்ல என்னென்ன கேட்டோம்? உங்களை ஆலிம்கள்ட்ட கேட்டாலே ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதானே எங்களுக்கும் அவங்களுக்குள்ள பஞ்சாயத்து. ஓண்ட வந்து நாங்க ஏன் கேட்க போறோம்? உனக்கு கருப்பு சட்டை போட்டு சட்டத்தின் முன்னால் அமர வைத்திருக்கிறோம் என்றால் நீ குர்ஆன் ஹதீஸை சொல்லணுங்கிற நம்பிக்கையில் அல்ல, சட்டத்தின்படி எங்களுக்கு தீர்ப்பு கொடு.
எங்களுக்கு நீ சலுகை காட்ட வேண்டாம், எங்களுக்கு நீங்கள் கருணை காட்ட வேண்டாம், சட்டத்தின்படி எங்களுக்குள்ள சம உரிமை என்னவோ அதை தாருங்கள். அதுக்கு தான் நாங்க நீதிமன்ற படியேறி வர்றோம். நீ எங்களுக்கு கருணை காட்டுங்க எஜமானே, உங்கள் கருணை பார்வை எங்கள் மீது விழாதா, எங்களுக்கு சலுகை காட்டுங்கள் என்பது எங்கள் நோக்கம் அல்ல. அப்ப பாபர் பள்ளிவாசல் இடிச்சிட்டாங்கன்னு போய் நின்னா அப்போ ஹதீசுகளை புரட்டி, ஹதீஸின்படி உங்களுக்கு பள்ளிவாசல் எங்கே வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாமே, அந்த ஹைகோர்ட்லாம் எங்களுக்கு தெரியும், நீ சொல்ல வேண்டியதை சொல்லியா, பள்ளிவாசல் இடிச்சது தப்பா இல்லையா அதை சொல்லு, அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. கடைசியில இறுதியில வாதத்தின் நிறைவில் தான் பள்ளிவாசல் இடிச்சது அநியாயம், இடித்தவர்கள் தான் குற்றவாளிகள், குற்றவாளி தானே, தூக்கில போட்டாங்களா, பள்ளிவாசல் இடிச்சது அநியாயம் தானே, நிலத்தை நம்மிடம் தந்து விட்டார்களா, அப்ப பள்ளிவாசல் இடித்தது அநியாயம் என்று சொல்லிக்கொண்டு அந்த நிலம் இன்னொரு தரப்புக்கு தாரை வார்க்கப்பட்டது என்றால் நீதிமன்றங்களில் மதச்சார்பு வந்துவிட்டது என்பதை தவிர்த்து வேறு என்ன நாங்கள் சொல்வது? வேற எப்படி நாங்கள் நினைக்க? இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம், இறுதியாக இந்த விஷயத்தை நான் நினைவூட்டிக் கொள்கிறேன். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் என்ன பிரச்சனை? அங்க காலங்காலமா பள்ளிவாசல் தர்கா எல்லாமே இருக்கு. தர்காவில் உள்ளவன் அவன் நம்பிக்கையின்படி செயல்படுறான், கோவில் அவன் நம்பிக்கையின்படி செயல்படுறான். திடீர்னு ஒரு குரூப்பு உள்ள வருது, அது தர்காவுக்கு மேல ஆடு கோழி அறுக்கக்கூடாது, அதைத்தாயா நாங்க ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது எங்க நம்பிக்கை, எங்க சமூகத்திற்கு மத்தியில் நாங்கள் செய்ய வேண்டிய சீர்திருத்த பிரச்சாரம். நீ திடீர்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அந்த உரிமை முஸ்லிம்களுக்கு இல்லை என்கிறார்கள். அதோடு சேர்த்து அங்க அந்த தர்கா இருக்கிறதே தப்பு, அதை ரீலோகேட் பண்ணிடணும். ரீலோகேட்னா என்னவா? இடத்தை மாத்தணுமா. அங்க மேல இருக்கிற தர்கா பள்ளிவாசல் எல்லாத்தையுமே இடத்தை மாத்தணும். சொல்றது யாரு? ஹெச் ராஜா. சரி, இடத்தை மாத்தி ஹெச் ராஜா வீட்டு பக்கத்துல போட்டுருவோமா? ரீலோகேட் தானே, இடத்தை அப்படியே மாத்தணுமா? மாத்தி ஹெச் ராஜா வீட்லயா வைக்கிறது? அவன் வீட்டை ரீலோகேட் பண்ணிடுவானா? பாருங்களேன், என்ன மாதிரி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சரி, நீதிமன்றம் நீதி வழங்கும்னு பார்த்தா, இல்ல இல்ல, நீங்க தர்காவுக்கு பக்கத்துல உள்ள அந்த தூண்ல தீபம் ஏற்றித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறார் ஒரு நீதிபதி சொல்றார். ஒரு நீதிபதி சொல்வது சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு அப்பீல் போனா அரசாங்கம் போகுது, கோவில் நிர்வாகம் போகுது, தர்கா தரப்பு போகுது. போனோம்னா இரண்டு நீதிபதி டிவிஷன் பெஞ்சு அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, அவர் சொன்னதான் சரி, நீங்க அந்த இடத்துல தர்காவுக்கு பக்கத்துல உள்ள தூண்ல தீபம் ஏற்றித்தான் ஆகணும். தீபம் ஏத்துறது அல்லப்பா பிரச்சனை. சீமான் சொல்றாரு, தீபம் தானே ஏற்ற சொல்கிறார்கள், ஏற்ற வேண்டியதுதானே. இதே தானப்பா பாபர் மஸ்ஜிதுக்கு சொன்னீங்க நீங்க. சும்மா உள்ள போறோம், பூஜை பண்ணுவோம், வெளியே வந்துருவோம், கதவை ஒரு தடவை திறந்து விடுங்கன்னு.
சீமானுக்கு இன்றைக்கு சொல்லக்கூடிய இதே குரல்கள் அன்றைக்கும் ஒலித்தது. எப்ப அவன் பூஜை தானப்பா பண்ண போறான், திறந்து விடுங்கப்பா, பூஜை பண்ணிட்டு வெளியே வந்துருவான்ல, அப்படி சொல்லிதான் திறந்து விடப்பட்டது. என்ன ஆனது, என்ன நேர்ந்தது? உள்ள போனோம், உள்ள போனதுதான். சிலையை வச்சான், ராம அவதரித்து விட்டார் என்று ஒரு கதையாடலை கிளப்பினான், பள்ளிவாசலை இடித்தான். இன்றைக்கு முஸ்லிம்களை நடுத்தருவில் கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டார்கள். அதற்கு அடித்தளம் போடுகிறார்கள். தர்கா அல்ல அங்க பிரச்சனை. தர்கா தொட்டு பள்ளிவாசல் தொட்டு ஒவ்வொன்றாக அவர்கள் இணையதளங்களில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க, குறிப்பா தமிழ்நாட்டில் பல நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல்கள் இருக்கின்றது. அந்த பள்ளிவாசல்கள் எல்லாமும் கோவில்களை இடித்து தான் கட்டப்பட்டது. ஆகவே அந்த பள்ளிவாசல்களை ரீலோகேட் செய்ய வேண்டும். ஹெச் ராஜா சொன்னார்ல, இல்லாமல் ஆக்கணும். அப்ப வருமா? கொத்துவாப்பள்ளி கீழே என்னமோ இருக்குங்க, சிவலிங்கம் இருக்குங்க. புதுமணி பள்ளி கீழே இந்த கல்லுல தீபம் ஏத்தணும்னு ஒருத்தன் கேச போடுவான். தீபம் தானே, பிரச்சனை இல்லை, ஏத்திட்டு போறதுன்னு விடுறதா? இது நமக்கான உரிமை அல்லவா இது? அப்ப நம்முடைய வழிபாட்டு உரிமை எங்கே? அரசியலமைப்பு சட்டம் சிறுபான்மை சமுதாய மக்களின் வழிபாட்டு உரிமையை காக்க தவறுமையானால் அந்த நீதிமன்றங்கள் எதற்கு? அநீதியை தடுப்பதற்கு தானே நீதிமன்றங்கள், குரலற்றவர்களின் குரலை ஒலிப்பதற்கு தான் நீதிமன்றங்கள். இவர்கள் நாடு முழுக்க இத்தகைய மதவாதத்தை உள்ளே திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாட புத்தகத்துல திணிக்கிறான், நீதித்துறையில திணிக்கிறான், சிறுவர்கள் சிந்தனையில திணிக்கிறான், சாமானிய இந்து மக்கள் மத்தியில் திணித்து நம்மை அவர்களிடமிருந்து அப்புறப்படுத்த பார்க்கிறார்கள், முயற்சிக்கிறார்கள். ஒன்றை மட்டும் சொல்லுவோம், இந்த நாடு எங்களுடைய நாடு. இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக நாங்கள் ரத்தம் சிந்திருக்கிறோம். இந்த நாட்டை அடிமைத்தலையிலிருந்து விடுதலை செய்வதற்காக எங்கள் முன்னோர்கள் தங்களுடைய உதிரத்தை இழந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் இத்தகைய மதவாதத்தை கிளப்பி நம்மை அந்நியப்படுத்த வேண்டும் என்று முயற்சிப்பார்களே ஆனால் அவர்களின் முயற்சி ஒருபோதும் பலன் அளிக்காது. நிச்சயமாக இவர்கள் கிளப்புகின்ற மதவாதம் மண்மூடி போகும். அப்படிப்பட்ட நாள் வரும் வரையிலையும் நாம் நம்முடைய சமூக மக்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.